ஓம் சாந்தி சிஸ்டர். ம் இன்னைக்கான கொஸ்டின் சிஸ்டர், நம்ம ராவண ராஜ்யத்துக்குள்ள போறதுக்கான முக்கிய காரணம் என்னது சிஸ்டர்? எல்லாத்தையுமே இந்த சங்கமயுகத்துல தான் நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோமா சிஸ்டர்?
கண்டிப்பா. ஏன்னு சொன்னா இப்ப நமக்கு வந்து பிற்க பிந்தைய ஜென்மங்களை பற்றி நமக்கு தெரியாது. பாபாவினுடைய குழந்தை ஆன பிறகுதான் அவர் எல்லா ரகசியத்தையும் புரிய வைக்கிறார். ஹோல்சேல் டிராமா எல்லாத்தையும் புரிய வைக்கிறார். ஆதி மத்திய அந்திய ஞானத்தை கொடுக்கிறேன்றார். ஒவ்வொரு யுகத்துல நாம எப்படி இருந்திருக்கிறோம், எதன் காரணமா நாம வந்து பூஜாரி ஆனோம், எதன் காரணமா நாம வந்து ஆஹ் கீழே இறங்கி உருண்டு போற காலம் எது, இறங்கி போற காலம் எது எல்லாம் சொல்றாரு. இப்ப சொர்க்கத்துல சத்தியுகத்திலிருந்து திரேதா யுகம் வர்றவங்களை இறங்கி போனாங்கன்னு சொல்றாரு பாபா. ஒவ்வொரு படியா இறங்கி போறாங்க. அதே துவாபரத்துல இருந்து கலியுகம் வர்றது உருண்டு போறீங்கன்றாரு. இப்ப உருண்டுறவங்க வேகமா அதை தடதடன்னு உருண்டு கீழே போய் விழுந்துருவாங்க. என்ன மாயை தள்ளி விடுறான் அவங்கள, உருண்டு போறீங்க, நீங்களா ஒவ்வொரு கலையா இறங்கி வந்தீங்க சொர்க்கத்துல அப்படின்னு. அந்த ஏணி சித்திரத்துல கூட அந்த குறிப்புகள் இருக்கும். சத்திய திரேதாவில இருக்கிறவங்க எப்படி இறங்கி வராங்க, துவாபரத்துல இருந்து எப்படி உருண்டு வராங்கன்னு பழைய சித்திரங்கள், கோர்ஸ் சித்திரங்கள்ல அந்த சீன்லாம் பண்ணியிருப்பாங்க, எப்படி உருண்டு போறாங்க அப்படின்றத. அது மாதிரி இங்க சங்கம யுகத்துக்கு வந்த வரைக்கும் நமக்கு வந்து சத்தியுக ஆதியிலிருந்து பாபாவை வந்து அடையிற வரைக்கும் நமக்கு எந்த ஜென்மத்திலும் எந்த யுகத்திலும் என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது, எதனால இது நடந்தது, என்ன இப்ப செய்யற காரியத்தால நடக்க போகுது, பூர்வமும் தெரியாது, நிகழ்காலமும் தெரியாது, வருங்காலமும் தெரியாது, எந்த பிறவியிலுமே தெரியாது. விதி வந்த பாதையில நாம கர்ம கணக்குகள் எப்படி இருந்ததோ அதுக்கு தகுந்த மாதிரி பிரிவுகளை எடுத்து ஒவ்வொரு யுகமா கடந்து பாபாவினுடைய கிட்ட வந்துட்டோம். ஆனால் இந்த ஆரம்ப கல்வின்னு என்ன இருக்கு, ஏழு நாள் பாடம், அதுலயே பாபா நமக்கு முழுமையா அவர் தெளிவை கொடுத்துடுறார். எந்த காரணத்தினால நீங்க ராவண ராஜ்யத்துக்குள்ள போனீங்க, எதனால விகர்மா பண்ணீங்க, எதனால உங்களுக்கு துக்கம் ஏற்பட்டது, அசாந்தி ஏன் ஏற்பட்டது, எதுக்காக பக்தி செய்தீங்க, அதுக்கு பலன் எந்த மாதிரி கிடைச்சது பக்தியில, சொர்க்கத்துல இருக்கும்போது எப்படி இருந்தீங்க, வீட்டுல இருக்கும்போது எப்படி இருந்தீங்க, சுதர்சன சக்கரத்தையே சுழற்று நமக்கு அந்த சக்கரத்தையே கொடுத்துருக்காரு இல்லையா? அப்ப நமக்கு தெரியுது, தேக அபிமானத்தின் காரணமாக இந்த உலக சுகத்தை அனுபவிக்கிற அந்த ஒரு வேட்கை துவாபரத்துல ஆரம்பமானது. அதனால ஏற்படுற பாதிப்புகள்ல இருந்து தவிர்க்கிறதுக்காக பக்தியும் உருவானது. ரெண்டுமே உருவாகுது ஒரே நேரத்துல. ராவண ராஜ்யத்துலதான் விகர்மமும் உருவானது, பக்தியும் உருவானது. ஆனால் விகர்மம் குறைந்த பட்சமா இருந்தது, பக்தி நல்ல ரீதியில இருந்தது. நல்ல மனதார பக்தி செய்த காலமா இருந்தது துவாபர யுகம். கலியுகம் என்னாச்சு, பக்தி பெயரளவுக்கு ஆயிப்போச்சு, விகர்மம் அதிக பலத்தோட உருவாக ஆரம்பிச்சிருக்கு, வளர்ந்துருச்சு. விகர்மம் வளர்ந்துருச்சு, பக்தி தேஞ்சிருச்சு, பக்தியினுடைய பலம் குறைஞ்சு போச்சு, அந்த அசுர குணத்தின் பலம் அதிகமா போச்சு. இப்ப இதெல்லாம் நமக்கு பாபா சொல்றார், புரிய வைக்கிறார், இப்படிலாம் ஆயிருக்கு. ஆனால் நாடகத்தின் புதிய பதிப்பு இங்க ஆரம்பிக்குது திரும்பவும். ஐந்தாயிரம் வருடத்துக்கான ஒரு நாடகம் சங்கம யுகத்துல புது பதிப்பு, புது எடி எடிஷன் நம்ம உருவாக்குறோம் இல்லையா, புது காப்பி பண்றோம் இல்லையா, அந்த காலம் இது. அதனால எச்சரிக்கையா நீங்க வந்து உங்க நடிப்பை நடிங்க. சுற்றுச்சூழல் எதுவா இருந்தாலும் நீங்க வந்து எப்பவுமே தெய்வீக குணங்களை மாலையா கழுத்துல போட்டுக்கிட்டே இருங்க, அந்த மாலையை கழட்டாதீங்கன்றார். தெய்வீக குணங்கள், அதாவது நான் மரியாதா புருஷோத்தம், புருஷர்களிலேயே உத்தமமானவன் நான், அந்த மாலை கழட்டாதீங்க, கீழான ஆன்மாவா ஆயிடாதீங்க, அல்லது தேகமா ஆயிடாதீங்க. ஆத்மா அதாவது புருஷன் அதிலும் மிக உத்தமமானவன். அந்த நினைவு இருந்தா நம்ம தேகம்ன்ற நினைவு வராது, தவறும் செய்ய மாட்டோம். அஹிம்சா பரமோ தர்மின்ற மாலை எனக்கும் அல்லது என்னால் மற்றவர்களுக்கும் மற்றதுகளுக்கும் துக்கமோ அசாந்தியோ ஏற்படக்கூடாது. அதுதான் டபுள் அஹிம்சக். உடலாலோ அல்லது ஆன்மாவாலோ ஹிம்சை என் மூலமா ஏற்படக்கூடாது. அப்படிப்பட்ட தர்மத்தில் இருந்து வந்திருக்கிறேன். அந்த மாலையை கழுத்துல போடுங்க, ஹிம்சைன்றதே நடக்கவே கூடாது. சம்பூர்ண நிர்விகாரியா இருந்திருக்கிறேன். விகாரம்னா என்னன்னே தெரியாது. மனதுக்கோ உடலுக்கோ வார்த்தைக்கோ தோற்றத்திலோ அந்த அழுக்கான காரியம் செய்யாதவனாக இருந்திருக்கிறேன். அந்த மாலையை போட்டுக்கோங்க. அந்த நினைவு இருக்கட்டும், எல்லா மாலையும் இருக்கட்டும், தெய்வீக குணங்கள் எல்லா மாலையும் உங்க கழுத்துல எப்பவுமே இருக்கணும். ஏன்னா நீங்க இருக்கிறது ராவண ராஜ்யத்துல. அங்க வந்து என்ன ஆகும், ராவண ராஜ்யத்துல அந்த இலங்கைக்கு போற வழியில சீதையை கடத்திக்கிட்டு போகும்போது அவளுடைய ஒவ்வொரு ஆபரணமா கழண்டு விழுந்தது காட்டுல அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் ராமாயணத்துல. இப்ப துவாபர யுகத்திலிருந்து கலியுகம் இறுதி வர வரைக்கும் நம்முடைய ஒவ்வொரு குணங்கள் இழந்து வந்தோம். அசுர குணங்கள் வந்தது, தெய்வீக குணங்கள் ஒவ்வொன்றா இழந்துட்டோம்.
அந்த மாதிரி இப்போ சங்கம யுகத்துல இழந்ததையெல்லாம் திரும்ப நீங்க அடையணும். உங்க அலங்காரங்களை திரும்பவும் பாபா செய்ய தான் வந்திருக்கார். குழந்தைங்களுக்கு திரும்ப அலங்காரம் செய்ய வந்திருக்கிறார். முதல்ல உங்களுக்கு இறக்கைகளை கொடுக்கிறார், அலங்காரங்களை செய்கிறார், ஒளியை உருவாக்குறார், எல்லாத்தையுமே திரும்பவும் தயார்படுத்துறார். அதனால அது நான் உங்களுக்கு என்ன அலங்காரம் செய்யறேனோ அதை கைட்டாதீங்க என்றார். அந்த எப்பவுமே அலங்காரங்கள் சர்வ அலங்கார பூஷிதா அப்படின்னு சொல்லுவாங்க பக்தி மார்க்கத்துல. தேவா தேவ தேவிகளை அப்படி சொல்லுவாங்க. எல்லா அலங்காரங்களோட நிறைந்தவர்கள் எப்பவுமே. அந்த ஈஸ்வரிய குணங்கள், ஈஸ்வரிய ஞான ரூபம், ஈஸ்வரனுடைய சக்திகள், இது அலங்காரமா எப்பவுமே இருக்கட்டும். நான் உங்களுக்கு டெய்லி அலங்காரம் தான் பண்றேன், அமிர்த வேலையில இருந்து தூங்குற வரைக்கும். அது மேல மேல ஒவ்வொரு அலங்காரமா பண்றாரு பாபா. காதுக்கு, கண்ணுக்கு, எல்லாத்துக்கும் பண்றார், மனசுக்கு, புத்திக்கு. இதை வந்து நம்ம கிட்ட இருந்து அந்த அலங்காரம் நீக்கிறதுக்காக ராவணனுடைய முயற்சி இருக்கும். நீங்க எப்போ வைசிய குணத்துக்கு போறீங்க, சூத்திர குணத்துக்கு போறீங்க, அப்போ அலங்காரங்கள் நீக்கப்படும். எப்போ உங்களுடைய அனாதி நிலைக்கு போறீங்க, ஆதி நிலையில இருக்கிறீங்க, சங்கம யுக சத்திய பிராமணனா வாழறீங்க, ஸ்ரீமத் படி தந்தையை துணைவரா வச்சுக்கிட்டு அவருடைய ஞானத்தை நினைவுல வச்சுக்கிட்டு நீங்க நடக்கிறீங்களோ, அப்போ உங்களுடைய பதிவுகள் டிராமால பதிவாக்கப்படும். நீங்க என்னென்ன நடத்துறீங்க அது பதிவாக்கப்படும் அடுத்த கல்பத்துக்கு. இப்ப பூர்வ கல்பத்தை இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப விதைக்கும் நேரம், விதை விதைக்கும் நேரம் பாபா வந்திருக்கிறார். உங்களுக்குள்ள நீங்கள் விதைக்கணும். நான் நேரடியா சூரிய வம்சியா, அல்லது நேரடியா சந்திர வம்சியா, அல்லது நேரடியா லட்சுமி நாராயணனா, அல்லது பிரஜையா, அல்லது மற்றொன்றா? உங்களுடைய பார்ட்ல நீங்க தான் உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் ரேகையை உருவாக்குறீங்க. உங்க பாக்கியத்தை நீங்க தான் உருவாக்குறீங்க. உங்க முயற்சியால, உங்க நினைவு பலத்தால, உங்க கவனம் சங்கம யுகத்துல இருந்தால், உங்களுடைய கடமை நினைவுல இருந்தால், மூன்றாம் கண்ணில் எல்லாத்தையும் பார்க்கிறவரா இருந்தால், திரிகாலத்தை நினைவுல வச்சிருக்கிறவங்களா இருந்தால், தந்தையை சர்வ சம்பந்தியா துணைவராகவே வச்சிருந்தீங்கன்னா அலங்காரங்கள் கலையாது. நீங்க வைக்கிற ஒவ்வொரு அடியும் பதுமங்களை உருவாக்கும் அப்படின்றார் பாபா. ஆனா இதெல்லாம் தெரியுது நமக்கு. இதை வந்து எப்போ கோர்ஸ் கொடுத்தாரு விட்டுட்டு போயிட்டாரு கிடையாது. உள்ள வரும்போதே பாபாவினுடைய மடியில குழந்தைய பிறக்கும் போதே இவ்வளவு ஞானத்தை கொடுக்குறார். அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் முரளி நம்ம ஆன்மாவை பலசாலியா மாத்துது, சிரேஷ்டமானவனா மாற்றுது முரளி. நமக்கு நிறைய பாபா புரிய வைக்கிறார். நம்ம மாற்றத்திற்கு, நம்ம பழைய ராவண சம்ஸ்காரத்தை மாத்துறதுக்கான மருந்து கொடுக்குறார்.
மருந்தையும் சாப்பிட்டுக்கிட்டு குரங்கையும் நினைக்க கூடாதுன்னுவாங்க. அந்த மாதிரி குரங்குன்றது விகாரு, விகார எண்ணங்கள், விகார பேச்சு, விகார கர்மாக்களை திரும்பவும் செய்துக்கிறோம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் மருந்தையும் குடிக்கிறோம், ஞான அமிர்தத்தை குடிக்கிறோம். இந்த மாதிரி டியூயல் ரோல் பண்ணீங்கன்னா என்ன ரிசல்ட் வரும்? எப்பவுமே உங்க கழுத்து மாலையை மறந்துடாதீங்க, அணிஞ்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்றதும், கூடவே இந்த பழைய பக்கம் பின்னாடி முகத்தை திருப்பி பார்க்காதீங்க அப்படின்றதும், இந்த வெளிப்புற கண்களாலே எல்லாத்தையும் பார்க்கறது, வெளிப்புற காதுகளாலே எல்லா சப்தத்தையும் அப்படி உள் வாங்குறதுன்னு நீங்க ட்ரிகர் ஆகுறீங்க. திரும்பவும் திரும்பவும் விகர்மா செய்ய தூண்டுது மாயை. அப்படி ஆகும்போது இந்த விதை உருவாக்குற நேரம் நாளைய முழு கல்பத்திற்கும் உங்களை நீங்களே செதுக்குறீங்க சிற்பியா. அப்ப நாம எந்த அளவுக்கு நாம வந்து தேக அபிமானத்துக்குள்ள வரோம், எந்த அளவுக்கு வரோம், எந்த அளவுக்கு ஸ்ரீமத்தை நாம வந்து அலட்சியப்படுத்துறோம், புறந்தள்ளுறோம், நம்முடைய மனதின் ஆசைகளை முன்னாடி வைக்கிறோம், பிரதானமா படுத்துறோம், பாபாவினுடைய வார்த்தையை பக்கமா வைக்கிறோம். அப்போ நம்முடைய மனதின் தேவைகள், மனதின் எண்ணங்கள், அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த அளவுக்கு நம்ம செய்யற எல்லா காரியமும் இந்த ராவண ராஜ்யத்தின் காரியங்களாவே மாறி போகுது. அப்ப அதுக்கான ரிசல்ட்டும் கூடவே உருவாகுது. இப்போ இதனுடைய காரணமா தான் சங்கமயுகம் முழுமையா ஈஸ்வரிய கவர்மெண்ட் இது. அப்ப ஈஸ்வரன் சொல்ற மாதிரியான வழியில, ஈஸ்வரனுடைய துணையில, ஆத்மான்ற நினைவுல நீங்க நடந்தீங்கன்னா அந்த ராவண ராஜ்யம்னு வரும் இல்லையா அடுத்த கல்பத்துல, துவாபர கலியுகம் வந்தே வரும் இல்லையா, அப்போ கூட நீங்க மைல்டா தான் கடந்து போவீங்க. அங்க ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. எப்படி சொர்க்கத்துல சுகமா இருந்தீங்க, துவாபர கலியுகத்துல கூட நீங்க நல்லாவே இருப்பீங்க. ஏன்னா எண்பத்தி நான்கு பிறவிகளுக்கும் வேணும்னாலும் ஆஸ்தி அடையிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது எல்லாருக்கும்ன்றார். வெறும் இருபத்தோரு ஜென்மம் மட்டும் இல்லை, உங்களுடைய முயற்சி பலமாக இருந்தால் நீங்க எண்பத்து நான்கு பிறவிகளுக்கும் நீங்க பாக்கியத்தை எடுக்க முடியும்ன்ற வாய்ப்பையும் பாபா கொடுக்கிறார். இல்ல வெறும் சொர்க்கத்துக்கு மட்டும்தான் சொல்றது கிடையாது. ஆனால் அதிகபட்சமா குழந்தைகள் நீங்க இருபத்தோரு பிறவிக்கான ஆஸ்தி அப்படி எடுத்திருக்கிறீங்க அதிகபட்சம். அதுலயும் திரேத்த கடைசியில வர்றவங்க ஒரு ஜென்ம ஆஸ்தி எடுத்திருப்பாங்க, இல்ல ரெண்டு ஜென்மம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சங்கமயுகம் ஒரு ஜென்மம், திரேதாவினுடைய இறுதி ஒரு ஜென்மம், ரெண்டு ஜென்மம்னு வரும் கணக்கு. கடைசி ஜென்மமே எடுத்தாலும் இரண்டு ஜென்ம கணக்கு வரும். சங்கம யுகத்தையும் சேர்த்துதான் இருபத்தோரு பிறவின்னு சொல்றது.
இப்போ வந்து நம்ம மாறுதல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? பாபா கொடுக்குற ஞானம் நமக்குள்ள மாற்றங்களை கொண்டு வருதுன்னா தீவிர கதியில் இருக்கணும்ன்றார். இப்போ ஞானம் தெரிந்தும் நம்ம இங்க குற்றங்களை செய்யறோம் அப்படின்னா குற்றங்களின் காலம் துவாபர யுகம், கலியுகம். தீவிரமான குற்றங்களின் காலம் கலியுகம், மைல்டான குற்றங்களின் காலம் துவாபர யுகம். அப்ப நாம செய்யற குற்றங்கள் தீவிரமா இருக்கா மைல்டா இருக்கான்னு பாத்துக்கணும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய ரேஷியோ எப்படி இருக்கு, அதனுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, அதுக்கு தகுந்த அளவுக்கு ராவண ராஜ்யத்துல விகர்மங்களை செய்யறவங்களை நாம போய்தான் ஆகணும். அதை நாம தான் உருவாக்குறோம். இங்க பாவமே செய்யாதவனா தான் தயார்படுத்த வந்திருக்கிறார் பாபா. எண்பத்து நான்கு பிறவிக்கும் குற்றமற்றவனா நீ முழு நாடகத்திலும் நீ சந்தோஷமாவே அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நீ நிம்மதியா இருக்க முடியும். ஆனா நீங்களே என்ன பண்றீங்க? பல பலகீனங்களை வெளிப்படுத்துறீங்க. பரசிந்தன், பரதர்ஷன், பரமத் இதுல போறீங்க. சுவாச்சிந்தன், சுவாதர்ஷன், ஸ்வதேஷ் இதுல இருக்க வேண்டிய நீங்க அப்படி மாறி போறீங்க. அதனால என்ன ஆகுது? தேக உணர்வு வருது உங்களுக்கு. மறுபடியும் தேக உணர்வு வருதுனால இங்க பதிவாக்குறீங்க, தேக உணர்வுல நான் பல முறை வரேன். அப்போ தேகம் நான் தான் வாழணுன்ற கட்டாயம் நாடகத்துல உங்களுக்காக நீங்களே ஏற்படுத்திக்கிறீங்க. அதனாலதான் துவாபர யுகத்துல தேக அபிமானியா திரும்பவும் வர்றதுக்கான முயற்சி செய்கை நீங்க தான் இப்பதான் ஏற்படுத்துறீங்க. சங்கம யுகத்துலதான் விதைக்கிறீங்க அதற்கான விதைகளை. அப்புறம் மற்றவர்களுக்கு துக்கம் கொடுக்கறது, மற்றவர்கள் கிட்ட இருந்து துக்கத்தை எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் பண்றீங்க அப்படின்னு சொன்ன, அப்போ துக்கம் கொடுக்கிற பார்ட்டு நான் துக்கம் கொடுக்கிற காலமான ராவண ராஜ்யத்தில் பலருக்கு துக்கம் கொடுக்க பார்ட்டு பண்ணுவேன் ஏன்னா இங்கே விதைச்சு விதைக்கிறேன் நான். அதனுடைய ஆழம் எவ்வளவு இருக்கும், துக்கம் கொடுக்கிற பார்ட்டு அதனுடைய ஆழம் எப்படி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய அளவுக்கு பலருக்கு நாம துக்கம் கொடுப்போம். அதே மாதிரி துக்கத்தை எடுக்கிறோம். நம்ம துக்கத்தை கொடுக்கிறோம்னாவே என்ன அர்த்தம்? நம்ம துக்கத்தை அனுபவிச்சதால தான் ரிட்டர்ன் கொடுக்குறோம். அது அப்போ துக்கம் கொடுக்கிறவர்கள் நமக்கு அங்க வரணும். அங்க வந்தாதான் அவங்க மூலமா தான் துக்கத்தை நாம அனுபவம் பண்ண முடியும். இங்கேயே துக்கத்தை அனுபவிக்காதீங்க என்றார். அனுபவிக்கிறேன் அப்படின்னா துக்கத்தை அனுபவிச்சு ஆகணும். துக்கம் தரக்கூடிய துக்கதாமமான ராவண ராஜ்யத்தில், அது கலியுகமா இருக்கலாம், துவாபரமா இருக்கலாம், அதனுடைய ஆழம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த ஆழமான துக்கம் அப்படி எல்லாம் வரும். இதுக்கெல்லாம் காரணம் நாம தான். இங்க பாபா எவ்வளவு எச்சரிக்கை கொடுக்குறார்.
ஆனாலும் தமோ பிரதானமான ஆத்மா, பதித்தமான ஆத்மா, அஜாமிளனை போல ஒரு சோழிக்கு சமமா மாறி போன ஒரு ஆத்மா ஒரேடியா வந்து பதினாறு கலா சம்பூரன், சர்வகுண சம்பன், சம்பூர்ண நிர்விகாரி, டபுள் அஹிம்சக்குன்ற பரம தர்மத்தை சார்ந்தவன், மரியாதா புருஷோத்தமனா ஒரே நாள்ல ஆயிட முடியாது. ஏன்னு சொன்னா நமக்குள்ளே வளர்ச்சி நாளுக்கு நாள் தான் ஆகுது. ஒரே நாள்ல அமாவாசை பௌர்ணமியா மாறுதில்லை, படிப்படியா மாறுது. ஆனாலும் நமக்கு காஷன் இருந்துகிட்டே இருக்கும். பல நேரங்கள்ல துக்கத்தை கொடுக்கணும், எடுக்கணும், அல்லது ஆஹ் ஸ்ரீமத்தை புறந்தள்ளுறதுன்றது இந்த மனசு வந்து என்ன சொல்லும், இல்லை இது செஞ்சாகணும்னு சொல்லும். புத்தியில இருக்கிற ஞானம் சொல்லும், இல்லை செய்யக்கூடாது பாபா வேணான்னு சொல்றாரு. ரெண்டுத்துக்கும் யுத்தம் நடக்கும். மனசு பலகீனமா இருக்கும், புத்தி பலமா இருக்கும், ஞான பலம். அப்போ ரெண்டுத்துலயுமே ரொம்ப நேரம் ரெண்டுத்துக்கும் சண்டை போட்டு கடைசியில இல்ல பாபா சொல்றதுதான் நான் செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து நம்ம பாவமே செய்யாம நாம சரியானதே செய்வோம். ஆனா அதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறோம். ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டு உள்ளுக்குள்ள ஒரு யுத்தமெல்லாம் நடந்து அப்புறம் பல்ல கடிச்சிக்கிட்டு ரொம்ப அப்படியே ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு அந்த பரீட்சையில வந்து ஜெயிப்போம் அப்படின்னு இருந்தாலும் ரொம்ப நேரம் எடுத்தோம், சிரமப்பட்டு நான் பாஸ் ஆனேன்ற மாதிரி இருக்கும். அதனுடைய விளைவு என்ன? துவாபர கலியுகத்துல எப்படி வரும்? பல சோதனைகள் வரும். கடைசியில நமக்கு நமக்கு ஃபேவரபுளாக தான் நடக்கும். இப்போ அந்த காட்சியெல்லாம் அங்கே வரணும், அந்த சீன் எல்லாம் அங்கே வரணும், அந்த விஷயங்கள்லாம் அங்கே நடக்குதுன்னா இங்கே நாம நடத்துறது தான் காரணம். இங்க பாபா என்ன சொல்றாரு, மலையளவு பிரச்சனை வந்தாலும் கடுகா மாறி மாத்திக்கோ, அதை நீ பஞ்சா பறந்து மேல போயிடுன்ற. அதையும் சிலர் செய்யலாம். அப்போ அதே மாதிரி சூழ்நிலை அங்க வந்தாலும் நாம அதை கடந்து போயிடுவோம், நமக்கு அது ஃபீல் ஆகாது. அல்லது நமக்கு வந்த பரீட்சை தானாவே பின்வாங்கிடும். எல்லாமே இங்க விதைக்கிற விதைகள் தான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாறுவோம். தீவிரமா மாறுன்றார் பாபா. தீவிர முயற்சியாளனா மாறு, தீவிர புருஷார்த்தியா மாறு, பறந்து போ, ஏறி போ, நடந்து போகாத, அங்கேயே நிக்காத, இல்ல பின்னாடி திரும்பி பின்பக்கமா போகாத. எவ்வளவு அட்வைஸ் பண்ற. பறக்கும் கலையிலேயே இருங்க. பறக்கும் பட்சி யார் கைக்கும் கிடைக்காது. பறக்கும் பறவை யாராலையும் பிடிக்க முடியாது, மேல பறந்து போயிடும். அப்படி மாயாவின் உலகம். இப்போ நீங்க அந்த ரெக்கார்டு அதிகம் பண்ணீங்க, எல்லா நேரத்திலயும் மேல பறந்து போயிட்டீங்க, அந்த விஷயத்திலேயே மாட்டல, நீங்க அந்த வலையிலேயே மாட்டல, பறந்து போயிட்டீங்க அப்படின்னா துவாபர கலியுகத்தில் உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் நீங்க அதுல மாட்ட மாட்டீங்க. உங்க மனம் புத்தி பாதிக்காது. நீங்க பறந்து நல்ல மனநிலையிலேயே இருப்பீங்க. அதெல்லாம் காரணம் இங்க நீங்க எப்படி நடக்கிறீங்க அதை பொறுத்து தான்.
சில நேரம் நாம பாபாவனுடைய நினைவை உற்சாகமா நினைப்போம், சில நேரம் கடமைக்காக நினைப்போம், சில நேரம் நினைக்கவே மாட்டோம், சில நேரம் ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுவோம், சில நேரத்துல மனசு சொல்ற மாதிரி கேட்போம். இப்படி மாறி மாறி பல ரூபங்கள்ல நம்முடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா இருக்கிறதுனால தான் அங்கேயும் பக்தியில அப்படிதான் பண்ணுவோம். ஸ்ரத்தா பக்தி கொஞ்சம் பண்ணுவோம், அசால்ட்டா கொஞ்சம் பக்தி பண்ணுவோம், இது நியமங்கள் இருக்கே அப்படின்றதுனால ஃபாலோ பண்ணுவோம் அங்க கூட. அப்ப அதனுடைய லாபம் எவ்வளவு இருக்கும்? பேரளவுக்கு பக்தி செய்தேன்னா அதுக்கு லாபம் எப்படி கிடைக்கும்? உண்மையா உருகி பக்தி செய்தேன்னா அதனுடைய பலன் அங்க அதிகம் கிடைக்கும். எல்லாத்துக்குமே சங்கம யுகம்தான் மூல விதை. இங்கதான் விதைக்கும் நேரம். நாடகத்தை, என் கதாபாத்திரத்தை நானே உருவாக்கி கொள்ளக்கூடிய நேரம். நம்முடைய அதிர்ஷ்ட ரேகையை இழுத்துக்கிறதுக்கும் அதிர்ஷ்டத்தை கேன்சல் பண்ணிக்கிறதும் எல்லாம் நம்மகிட்ட தான் இருக்கு. அதனால தான் பாபா சொல்றாரு, சில நேரம் சாதாரண முயற்சி பண்ணுவோம், சில நேரம் தோராயமா பண்ணுவோம், சில நேரம் அதிகப்படியா பண்ணுவோம். அனுபவம் கூட அப்படிதான். ஏதோ பேரளவுக்கு நம்ம ந- நல்ல வழியில போறோம்னு திருப்தி இருக்கும். சில நேரம் ரொம்ப ஆனந்தமா இருக்கும், அதீந்திரிய சுகம் இருக்கும், அன்புல முழுகுவோம். பல விதமான உருவங்களை எடுக்கிறோம் நாம இங்க. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரிதான் அந்த பக்தியில நாம் அடையிற ஆனந்தமோ அல்லது மாயையால நாம் அடையக்கூடிய வலிகளோ எல்லாமே. இப்போ நம்முடைய கணக்கை எடுத்து பார்க்கும்போது, இப்போ உதாரணமா இந்த வேதங்கள் அப்படின்னு உருவாச்சு, எல்லாரும் அவங்களுக்கு எது கிடைச்சதோ அதெல்லாம் சொன்னாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, பலர் வந்து பல மகரிஷிகள் மகாத்மாக்கள் அவங்க அது என்ன கிரகிச்சாங்க ஏகாகிரதாவில இருந்து அதை ஓ சொன்னாங்க, விதவிதமா சொன்னாங்க. அதையெல்லாம் வந்து தொகுப்பு பண்ணாங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு தொகுப்பு, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு தொகுப்பு. அப்படி தொகுத்ததுதான் நான்கு வேதங்களா மாறுச்சு. அந்த மாதிரி சங்கம யுகத்துல நாம பண்ற முயற்சி, நாம அடையிற அனுபவங்கள், நம்முடைய முன்னேற்றத்தின் பலவேறு ரூபங்கள் பிரிக்கப்படும். கடைசியா பாவத்திலும் உத்தம பெரிய பாவம் மைல்டா இருக்கிறது, ஏதோ பேருக்கு பாவம் பண்ணேன், இல்ல பேருக்கு நல்லது பண்ணேன். இப்ப யாருக்கும் நம்ம நாலேஜ் கொடுக்குறோன்னா பேருக்கு அங்க உட்காந்து வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருப்போம், இல்ல மனசார சொல்லுவோம். இப்படியெல்லாம் பல வகையில இருக்கு நன்மை தீமை எல்லாமே. இப்ப அதுக்கு தகுந்த மாதிரி பிரிக்கப்படும். கொஞ்சமான ஒரு சுகம் அனுபவிக்கணும் அப்படின்னா திரேதா யுகம் வரும்போது அனுபவிக்கும். நல்ல முயற்சி எடுத்திருப்போம் இல்லையா, அன்போட பாபா உள்ள முருகன் நினைச்சிருப்போம் இல்லையா, அந்த பாக்கியங்கள்லாம் சத்தியுகத்துல வரும்.
சுமாரா நம்ம வந்து அசால்ட்டா இருந்திருப்போம் மேலோட்டமா. அதுக்கான தவறுகள் துவாபரத்துல செய்வோம். சின்ன சின்னதா இருக்கும் தவறுகள், சின்ன சின்னதா இருக்கும் சங்கடங்கள், பெருசா ஆன்மாவை பாதிக்கிற அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி பெரிய பெரிய தவறுகள் செய்வோம் நம்ம இங்க. இப்ப அந்த கணக்கெல்லாம் கலியுகத்துல வந்து பெரிய பெரிய தப்பு செய்யறவங்கள அங்க போவோம். அப்ப பெரிய தண்டனைகள்லாம் நமக்கு கலியுகத்துலதான் கிடைக்கும். ஓரளவுக்கு ஒரு சுமாரான ஒரு அனுபவங்கள் துவாபரத்துல கிடைக்கும். அதனால இங்க ஒரு பார்ட், ஒரு ஜென்மம், பிராமண ஜென்மம், இதுல நாம ஒவ்வொருத்தரும் தனித்தனியா நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் நாலு சப்ஜெக்ட்ன்ற பேர்ல, அது எல்லாமே நம்ம நம்முடைய கணக்குல தயாராகுது. அவரவர்கள் அவரவர்களுடைய கணக்கை அவர்களே உருவாக்குகிறார்கள், அவரவர்களுடைய மூர்த்தியை அவரவர்களே செதுக்குகிறார்கள். இங்க என்னுடைய தேவதா மூர்த்தி என்னவா இருக்கணும்? அது தாசனாவும் இருக்கலாம், பிரஜையாவும் இருக்கலாம், லட்சுமி நாராயணனாவும் இருக்கலாம். இப்போ தேவதா ரூபம் மேக்சிமம் தேவதா ரூபம் எந்த அளவுக்கு அப்படின்னா, சிலர் லட்சுமி நாராயணன் லெவல்ல பண்ணியிருப்பாங்க, சிலர் பிரஜா லெவலுக்கு பண்ணியிருப்பாங்க, சிலர் தாச லெவலுக்கு பண்ணியிருப்பாங்க. இங்க முயற்சி அதுக்கு தகுந்த இடத்துக்கு அங்க போறாங்க. அதே மாதிரிதான் சந்திரவம்சத்துல துவாபர யுக பக்தி, இங்க ஞானம் எவ்வளவு ஆழமா எடுக்கிறோம், எவ்வளவு ஆழமா அதை சிந்திக்கிறோம், அந்த அளவுக்கு பக்தியை ரொம்ப ஆழ்ந்த பக்தி பண்ணியிருப்போம். நீண்ட பக்தி, நெடிய பக்தி, உள்ளார்ந்த பக்தின்னா இங்கே உள்ளார்ந்த ஞானம், உள்ளார்ந்த முயற்சி, உள்ளார்ந்த அனுபவம் கிடைக்கும். மேலோட்டமா அங்க பக்தி பண்ணோம்னா இங்க மேலோட்டமா ஞானம் கேட்போம், மேலோட்டமா யோகா பண்ணுவோம். அங்க ஒரு கண்ணு, இங்க ஒரு கண்ணு, அங்க ஒரு கவனம், சிதறடிக்கப்பட்ட கவனங்கள் யோக நினைவுல இருக்கும்போது பல எண்ணங்கள் குறுக்கீடா வரும். அந்த மாதிரிதான் பக்தியும் பண்ணியிருக்கோம். இப்படி ஒன்றுக்கொன்று ரிலேட்டடா இருக்குங்க. பாவங்கள் கூட அப்படிதான், மனசுக்கு தெரிஞ்சா பாவம் பண்றது, நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாம தப்பு பண்றது, இல்லை நான் என்னையே மறந்து சாதாரணமாய் தப்பு பண்றது, அதெல்லாம் இருக்கும் இல்லையா? தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்வாங்க உலகத்துல. இங்க நம்ம ஆத்மான்றதை மறந்துடுறோமே, அப்ப தெரியாம தேகம்ன்ற உணர்வுல தப்பு பண்ணுவோம். பிளானிங் பண்ணி பண்றது இல்லை, தேக உணர்வு போயிட்டாலே உடனே தவறு தான் பண்ணுவோம் நம்ம. ஆனா அந்த நினைவு தெரியும் போது இல்லை நான் ஆத்மா தவறு பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ண மாட்டேன். இப்படி எந்தெந்த ரீதியில நாம நம்மை எப்படி நடத்திக்கிட்டு இருக்கோமோ அது முழு கல்பத்திலும் எதிரொலிக்கும்ன்றார் பாபா. தேவதையிலேயே நீ எந்த தேவதை, பக்தர்லயே நீ எந்த பக்தன், ஞானியில நீ எந்த ஞானி, விகாரியில நீ எந்த விகாரி, இதெல்லாமே சங்கம் யுகத்துல நம்முடைய மனம், வார்த்தை, செயல், தோற்றம், இதுல இருந்து தான் நம்முடைய எண்பத்தி நான்கு பிறவிகளின் ரெக்கார்டு தயாராகுதுன்றதை பாபா சொல்றாங்க. ஓம் சாந்தி.